ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்துட்டு சங்குப்பூ விதைகள் வந்து நிறையவே இருந்துச்சுங்க. அது எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டேன். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்கு முன்னாடி காம்பவுண்டு செவத்துக்குள்ளே ஒரு வாழை மரம் இருக்குங்க. வாழை மரத்தில் அப்படியே சுற்றி நிறையவே வந்து படர்ந்து கிடக்குதுங்க. அதுலேருந்து ஒரு பக்கமாக நல்லா நிறையா வந்துட்டு விதைகள் செதறி வெயில் அடிக்கவும் நிறைய அங்கங்கே கொட்டுதுங்க. அதனால் பார்த்திங்கன்னா செடிக்கு விதைகள்லாம் கொஞ்சம் சேகரித்தேன். சேகரித்து விதைகள்லாம் வந்து எடுத்துட்டேங்க. நிறையாவே இருந்துச்சு. என்னால் இதுதான் என்னால் முடிஞ்சு. ஏன்னா ரொம்ப ஹைட்டில் இருக்குது. கொஞ்சம் இவ்வளோ தான் பறிச்சிருக்கேன். ஆனால் இன்னமும் நிறையாவே விதைகள் இருக்குங்க. இதெல்லாம் யாருக்காகங்க நான் அந்த வேலையெல்லாம் செய்கிறது? எல்லாமே நான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்காக தான் நண்பர்களை நான் வேலை பார்க்குறேன். எனக்காக வந்துட்டு நான் வேலைகள் பார்க்குறது இல்லை, உங்களுக்காக தான். முக்கியமாக நம்மளுடைய மாடித்தோட்டத்தில் முக்கியமான வேலைகளே பணிங்கிறது வந்து உங்களுக்கான விதைகள் சேகரிப்பு தான் நான் அதிகமாக பண்ணிகிட்ருக்கேன். உண்மையிலேயே இந்த வேலையை வந்து நான் ரொம்ப நேசிப்போடு செய்கிறேங்க. ஏன்னா நண்பர்கள் நிறைய பேர் வந்துட்டு Nivi's Garden-ஐ தொடர்பு கொண்டா விதைகள் நிறைய தருவாங்கன்னு சொல்லி நம்பி என்கிட்ட வந்து கேட்குறீங்க. உங்களுக்காக நம்ம வந்து வேலை கண்டிப்பாக வேலை செய்யணுங்க. Thank you.